படம் எப்படி இருக்கு?
படம் எப்படி நல்லா இருக்கு பாருங்க.
Dude
பரவாயில்ல.
என்ன கான்செப்ட்?
இதே ஓரளவுக்கு பரவாயில்ல, அவ்வளோதான்.
அதில் என்ன கான்செப்ட் பிடிச்சிருக்கா அந்த படத்தோட? சார் படம் எப்படிங்க சார்?
ஆ பரவாயில்லைங்க, சுமாராக இருக்கு.
எல்லாம் போர் அடிக்குது.
போர் அடிக்குது தான், போர் அடிக்குது தான். கொஞ்சம் லென்த் அதிகம்.
லென்த் அதிகமாக இருக்கு.
ஆமாம்,
காமெடியா இருக்கு.
காமெடியெல்லாம்
ரொம்ப கேவலமா இருந்துச்சு.
ஏன் ப்ரோ கேவலமா இருக்கு?
கதையே இல்ல ப்ரோ.
அதே படம் எப்படிமா இருக்கு? கான்செப்ட் என்னது?
கான்செப்ட் வந்து ம- அடுத்தவங்களோட ஹாப்பினஸ்க்காக அவன் எப்படி அவன் லைஃபை வந்து விட்டு கொடுக்குறான் அப்படிங்கிறது.
போர் அடிக்குதுங்களா படம்?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃப் வந்து ஓகே பார்க்கலாம்.
படம் எப்படிங்க சார்?
குப்பை சமுதாய சீர்கேடு.
படம் எப்படி இருக்கு?
ஒன் டைம் பார்க்கலாம்.
சார் படம் எப்படி இருக்கு சார்?
நல்லா இருக்கு.
போர் அடிக்குதுன்றாங்க.
இல்ல இல்ல நல்லா இருக்கு. பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்கு.
போர் அடிக்குதுன்றாங்க.
இல்ல இல்ல போர் அடிக்கல, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
என்ன வெளிப்படுத்தினா ட்ரூவா ஒரு பொண்ணை லவ் பண்ணனா அவரோட ஃபீலிங்கெல்லாம் ஹைட் பண்ணிட்டு அந்த பொண்ணுக்காக என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டாரு. சூப்பரா இருக்கு.
படத்துல ஏதாவது லேக்கிங் இருக்கு?
லாகிங்ல இதுல படம் சூப்பரா இருக்கு.
படம் எப்படிங்க சார்?
ஒஸ்ட்டு நான் ரொம்ப ஒஸ்ட்டு. பரவாயில்லைங்க சார், நல்லா இருக்கு.
போர் அடிக்குதுன்றாங்க.
இல்லை இல்லை போரிங்லாம் இல்லை, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போகுது.
அம்மா படம் எப்படிங்கம்மா இருக்கு?
பிடிக்கல.
என்னங்கம்மா?
பிடிக்கல.
நல்லா இருக்கு. ஆ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு. எமோஷனலாக இருக்கு, நல்லா இருக்கு. அப்படிங்களா? Thank you.
படம் எப்படிங்க இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
பிடிச்சிருக்கா?
ஓகே ஓகே, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
படம் எப்படிங்க இருக்கு?
படம் நல்லா இருக்கு சார்.
ஆ, எல்லாம் இப்போ இது போருன்றாங்க, ஏதாச்சும் போர்?
இல்ல நல்லா தான் இருக்கு, இன்ட்ரெஸ்டா தான் இருக்கு. அடிதடி குத்து சண்டை வெட்டு குத்து ரத்தம் இதெல்லாம் இல்லாம நார்மலா இருக்கு.
அதில் போர் அடிக்குதுன்றாங்க ஏதாச்சும்?
இல்லை நல்லா தான் இருந்துச்சு. நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
போர் அடிக்குதுன்றாங்க படம்.
இல்லை இல்லை அப்படிலாம் எதுவும் இல்லை, நல்லா இருந்துச்சு.
எப்படிங்க இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
படம் எப்படி இருக்கு? போர் அடிக்குதுன்றாங்க படம்.
நல்லா தான் இருந்துச்சு.
Okay, என்ன கான்செப்ட்?
கான்செப்ட்ல லவ் பற்றி, பையன் எந்த அளவு லவ் வச்சிருக்கான் அந்த மாதிரி செம்மையா.
இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு எப்படி?
ஆ கரெக்டாக இருக்கும்.
மேடம் படம் எப்படி இருக்கு? அதில் கான்செப்ட் என்ன மேடம்?
இல்ல ஃபேமிலி என்டர்டெய்னர் நல்லா இருந்துச்சு.
படம் எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே, நல்லா இருக்கு. செகண்ட் ஹாஃப்லாம் அந்த அளவுக்கு எதிர்பார்த்த மாதிரி இல்லை, ரொம்ப ட்ராமாட்டிக்காக இருக்கிற மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா பார்க்கலாம், ஒன் டைம் வாட்ச் பார்க்கலாம்.
ஆ, எதனால?
ரொம்ப ஒரு கம்பேரிசன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரியலிஸ்டிக்காகவும் இல்லை. அதுவும் பாதி இது பழைய ஏதோ ஜெயம் ரவியோட ஒரு மூவியெல்லாம் மிங்கிள் ஆன மாதிரி இருக்கு. லவ் பண்ணுற பொண்ணுக்கு திரும்ப ஒய்ஃப் கல்யாணம் பண்ணிட்டு அவங்களே வந்து இது பண்ணுற மாதிரி, திரும்ப இன்னொரு ஒய்ஃப் பார்த்து கொடுக்குற மாதிரி, இன்னொரு மூவியெல்லாம் உள்ள இன்க்ளூட் ஆன மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே, நல்லா இருக்கு, அவ்வளோதான்.
இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு தகுந்த படமா எப்படி?
அந்த இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் மட்டும் தான் பார்க்கணும். நாங்கள் வந்து ஸ்க்ரீன்லாம் எங்கள் ஏஜ் எல்லாம் இல்லை, எல்லாம் சின்ன பசங்க தான் இருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்சிருக்கும், அவ்வளோதான் மூவி.
படம் இப்போ இருக்கிற ஜெனரேஷன்
பார்க்கலாம்.
படம் எப்படி இருக்கு? இப்போ டைம் வேஸ்ட்.
டைம் வேஸ்ட்.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு.
ரொம்ப வெளியே போயிட்டாங்க.
ஏன்னா எமோஷனல்லாம் கனெக்ட் ஆகுது அப்படி இப்படின்றாங்க, அந்த மாதிரி ஏதாவது
எமோஷன்ஸ் இருக்கு ப்ரோ, ஆனால் ரியாலிட்டிலாம் சுத்தமாக வேஸ்ட்.
ரொம்ப போரா இருக்கா ப்ரோ?
போரிங் இல்லை, காமெடி நல்லா என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்ட் அவ்வளோதான்.
இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு
இப்போ இருக்க ஜென்ரேஷன் மாதிரி, ஆனால் ரொம்ப வெளியே போயிட்டாங்க.
சாங்ஸ் எல்லாம்
கண்டிப்பாக செட் ஆகாது. சாங்ஸ்லாம் ஜாலி.
சாங்ஸ் எல்லாம் நல்லா இருந்தது. பிரதீப்
போர் அடிக்குதுன்றாங்க.
இல்லை, போர் அடிக்கிறதுக்கு நல்லா ஓகேவா அது பார்க்கலாம்.
லேகிங் ஏதாச்சும் இருக்குங்களா?
புரியல.
ஏதாச்சும் விட்டு விட்டு ஜம்பிங் ஏதாச்சும் இருக்குங்களா?
இல்லை இல்லை, அந்த அந்த மாதிரி இல்லை இல்லை, அந்த மாதிரி இல்லை. பார்க்கலாம், நீட்டாக பார்க்கலாம்.
இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு
ஆ, இப்போ இருக்கிற அந்த மாதிரி தான்.
லேகிங் இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு தகுந்த படங்களா?
எப்படிங்க?
இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு தகுந்த படங்களா எப்படிங்க?
இப்போ இருக்கிற மாதிரி தான்.
போர் அடிக்குதுங்களா? போர் அடிக்குதுன்றாங்க.
இல்லை இல்லை, ரெண்டுமே கலந்த மாதிரி சூப்பராக இருக்கும்.
சரி,
சூப்பராக இருக்கும்.
படம் எப்படி இருக்கு?
படம் எப்படி இருக்கு? பிரதீப் ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
எனக்கு ரிவ்யூலாம் அவ்வளோவா சொல்ல தெரியாது.
தம்பி படம் எப்படி இருக்கு?
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணா. நீங்களும் ஒரு வாட்டி பார்த்துட்டு நீங்களே ரிவ்யூ சொல்லுங்க.
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.